tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் பெப்சி இடையேயான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மத்தியஸ்தர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் என்ற பெயரில் பெப்சிக்கு எதிராக tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் புதிய சங்கத்தை துவங்கி இருப்பதாக கூறி பெப்சி தரப்பில் குற்றச்சாட்டு வந்தது. இந்த நிலையில் tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்கள் தயாரிக்கக்கூடிய படங்களில் பெப்சி அமைப்பின் உறுப்பினர்கள் பணியாற்றுவதை நிறுத்த வேண்டும், அதேபோல் ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளன உறுப்பினர்களுக்கு கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி பெப்சி அமைப்பு கடிதம் அனுப்பியிருந்தது. இதனால் படப்பிடிப்பு மற்றும் பட தயாரிப்பு பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி tamil திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி குமரேஷ் முன்பாக பாபு முன்பாக இன்று கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது இரு சங்கங்கள் இடையேயான பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்காக மத்தியஸ்தராக யாரை நியமிக்கலாம் என்று இரு தரப்பும் கலந்து பேசி முடிவை தெரிவிக்க நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இன்று வழக்கு நீதிபதி குமரேஷ் பாபு முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது ஓய்வு பெற்ற நீதிபதி எம் கோவிந்தராஜை மத்தியஸ்தராக நியமிக்கலாம் என இரு தரப்பிலும் ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் மற்றும் பெப்சி இடையேயான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி எம் கோவிந்தராஜை மத்தியஸ்தராக நியமித்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அப்போது திரைப்படங்கள் தயாரிப்புக்கு இடையூறு இல்லாமல் ஒத்துழைப்பு வழங்கும்படி பெப்சி அமைப்பு அமைப்புக்கு உத்தரவிட வேண்டும் என தயாரிப்பாளர் சங்கம் தரப்பிலும் ஒரு கோரிக்கையானது விடுக்கப்பட்டதற்கு அதற்கு பெப்சி தரப்பில் ஆட்சேபமும் தெரிவிக்கப்பட்டது. மத்தியஸ்தர் நியமிக்கப்பட்டுள்ளதால் இந்த எந்த ஒரு உத்தரவும் இதில் பிறப்பிக்க முடியாது என்று நீதிபதி குமரேஷ் பாபு இதற்கு மறுப்பும் தெரிவித்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.